அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ஆளு வந்து சிலம்பாட்டத்துல தோத்துட்டான். அந்த காளியம்மா வந்து பயங்கர சந்தோஷப்படுறா. ஏய் சாமுண்டீஸ்வரி, உன் ஆளு தோத்துட்டான், இனிமேல் முதல் மரியாதை வந்து என் மொவன் சிவனாண்டிக்கு தான் அப்படின்னு சொன்னவனே நிப்பாட்டுங்க, களத்துல நான் இறங்குனேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொன்னாரு. பார்க்கணும், அப்படியே அரண்டு போனாங்க எல்லாரும். அததான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சிலம்பு மாஸ்டரா தேடி பிடிச்சி அந்த காளியம்மா வந்து களத்துல இறங்குனா. நம்ம சாமுண்டீஸ்வரியும் ஒரு சிலம்பு மாஸ்டரை தேடி பிடிச்சி களத்துல இறங்குனாங்க. ஆனா நம்ம சாமுண்டீஸ்வரியோட சிலம்பு மாஸ்டர் வந்து தோத்து போனான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சிவனாண்டி வந்து துள்ளி குதிக்கிறான், நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்த திருப்பு முதல் மரியாதை எனக்கு தான் அப்படின்னுகிட்டு. அதுக்கடுத்து அந்த சந்திராவும் அப்படியே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறா, எப்படியோ என் புருஷனுக்கு முதல் மரியாதை கிடைச்சிட்டு அப்படின்னுகிட்டு. ஆனா நம்ம கார்த்திக் வந்து நிப்பாட்டுங்க, நான் இறங்குறேன் களத்துல, அவனால முடிஞ்சா என்னைய ஜெயிக்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் கம்பு எடுத்தாரு. அதுக்கடுத்து நம்ம மயில் வந்து எப்பா சகல தூள் கிளப்புவா அப்படின்னு விசில் அடிக்கிறாரு. நம்ம ரேவதியும் கை தட்டுறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் கம்பு எடுத்து சுத்தினாரு, பார்க்கணும், சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா அப்படியே எதிரில் நிக்கவன் அரண்டு போனான், இந்த அளவுக்கு சுத்துறானே அப்படின்னு கிட்டி. அதுக்கடுத்து அவனை பின்னி பெடலை எடுத்துட்டாரு நம்ம கார்த்திக். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து ஜெயிச்சிட்டாரு. அதுக்கடுத்து நம்ம ரேவதி ரொம்ப துள்ளி குதிக்கிறாங்க, அது சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து சொல்றாரு, அதாவது முதல் மரியாதை எப்பவுமே எங்க அத்தைக்கு தான் அப்படின்னு கிட்டு. அது சூப்பரா இருந்தது. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.